கொடூரமா.
ஏங்க அப்பா அக்காளி காக்குல எலும்பு முக்காக்குல கறிந்தே இருக்குது.
ஏய் அதான்
அதுக்காம் போட்டு சவுண்டு
உருவம் சிறுசு.
ப்ரோ. அது ஒண்ணுமே இல்ல ப்ரோ, அந்த தான் அவ்வளவுதான்.
ஏ உருவம் சிறுசு தான், வரலாறு பெருசு ப்ரோ. ஆ ஆனா இந்த பிள்ளைக்கு ஏத்த ஜோடி அவன்தான்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் நான் போட்ட குட்டி மாதிரி நீ இருக்க, உன்னை மாதிரி அவனும் ஒரு சூத்துவத்தி.
இங்க பாரு, குட்டி கிட்டின்னு சொன்னா உனக்கு டப்பா டான்ஸ் ஆடி போயிரும்.
தப்பா இப்ப கொஞ்ச நேரத்துல கிளிய போதுவார்.
சும்மா நிப்பாட்டுங்க எம்கேஆர், நிப்பாட்டுங்க போதும். முத யாழ கூப்பிடுங்க.
டக்குன்னு புடிப்பேன் மைனா போலே, டிக்கு நாடப்பேன் குண்டு கிள்ளே, பக்கடி வாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோமாளி அடி பக்காடி. ஆனா ப்ரோ பரவாயில்லையே, ஆட்டம் புழு அவளைத்தான் இது பண்ணேன் நான் ஆம்பளை ப்ரோ.
அங்க பண்றதுல எனக்கு சுகம் கிடைக்கல தம்பி, உங்களை பண்றது.
அவன் ஏய் கோஆப்ரேட் பண்ண பத்தி இரநூறுவா சேர்த்து தருவேன். நான் புதுசா வாங்கிட்டு வந்த சிப்பி பாரு நாய்.
கப்ளிங்க வேணுமா உங்களுக்காக? தண்ணி கப்ளிங் மூணு கப்ளிங்க வரிசையில் அப்படியே வா, வரிசையில வா, வரிசையில வா, வரிசையில வா.
ஏய் ஏற்கனவே இங்க கூட்டம் பெரிய சித்திரவதையா இருக்கு, வரிசையா வாவா.
இளைஞர்களுக்காக எங்களுடைய உயிர் இருக்கு, உங்களுக்காக கப்ளிங். ஓசு தயாரா இருக்கா? ஓசு தயாரா இருக்கா? லென்த் ஆகலைன்னா போய் வாட்டிட்டு வந்துரு. ஐயோ ஐயோ தம்பி, பொண்ணு ஒண்ணுதானா? துண்டு.
இங்க ஒரு வெள்ளரிக்காயில ஓசை வச்சிருக்காங்க. இது என்னடா வாழைக்காயில ஓசா? கப்ளிங் ஓஸ், கப்ளிங் ஓஸ் வாழைக்காய் நீக்குரோ. இப்படி கிளம்பிட்டாங்களே.
இந்த ஓசை முழுசா கொடுத்துருந்தாலும் தண்ணி பைப்புக்கு மாட்டிருப்பட்டா. இதை கந்து இதை கந்து வந்து அறுத்து கொடுத்துருக்கீங்க, ஒண்ணு கூட ஆகாத.
வாலிங் வாங்கிக்க ப்ரோ.
இதை போய் நான் எதுல திணிக்கிறது இந்த ஓசை?
இந்த ஓசை உன் ஓசோட திணி போமுண்ட.
ஏய் உனக்கு கப்ளிங்க இருக்குடா, எனக்கு கப்ளிங்க காணாமடா. ஐயா இந்த வாழைக்காய் என்ன பண்றது?
அந்த பிள்ளைக்கு வாழைப்பச்சி போட சொல்லு போ.
ஏ ஏய் வாழைக்கா இருக்கு.
ஆனா நாய்க்கு எறும்பு ஜோடி. அக்கால பிள்ளை வரந்தா அந்த மயிர் மாதிரி இருக்கு.
ஆ வாழைக்காய் எதுக்கு போட்டிருக்காங்க தெரியுமா?
ஏய்
என்னால முடியாம போச்சுன்னா நீ வாழைக்காயை வச்சு
வாழைக்காய் பச்சி போட்டு சாப்பிட்டுக்கன்ட்டேன்.
பச்சி ஓட்டுக்கிறேன்னு போட்டிருக்காங்க இளைஞர்கள்.
ஏய் சாந்தி, நீ குடும்பத்து புள்ள நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். அவன் கூட சேராத. பார்க்கத்தேன் ஆள் இப்படி இருக்கேன், கண்ணுலேயே கர்ப்பமாக்கியிருக்கேன். அவன் தான் பழைய எய்ட்ஸு.
ஐயோ ஏ சேராதுன்னு சொல்லாதடா, சேர்க்கிற மாதிரி பேச வேணும்.
அரே ஓ மூஞ்சி அது ஆகிட்டு போடா போடா.
ஐயா உன்னை நம்பித்தான் இருக்கேன் தம்பி, எப்படியாவது எனக்கு ஒரு கப்ளிங் தயார் பண்ணி கொடுத்து.
ஐயா இவன் மூஞ்சிய பாருங்கய்யா நல்லா. காலி திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் அடிபட்ட நட்டுவாக்காளி எங்கேன்னே இருக்கேன். இவன் முகரைக்கு கப்புளிங்க போடா
நட்டு வாக்காளிக்கு கொடுக்கறக்கு மருத முடிக்கும்.
முண்டை. டேய் மூக்காந்தல்ல அடிச்சு விட்டியாடா.
எத்தனை எத்தனை ஆட்டம் போட்டீங்க? கொன்றுவே யாராவது. எவ்வளவு ஆட்டம் உங்க ஆட்டம். அண்ணா கேனா பூனா. ஏய் ஏண்டா பொம்பளை வந்தா பொம்பளை தொட விடுற இல்ல, வர்ற பொம்பளை பூரா நீயா கட்டுப்பிடிச்சு நானும் ஊம்பா வந்தேன்.
ஏய் என்னது உள்ள தூங்க உரியலா?
ஏய் இன்னொருத்தன் பொண்டாட்டிடா, இவன் யாரா?
ஐயா ஏய் ஏய் இதோ கிளம்பினே.
ஆளை மோர மயிரையும் பாரு. ஏய்
ஏய் முதல்ல வேற வழியா இருந்துச்சு, இப்ப வேற வழியா இருக்கு.
ஏ நம்மால் இங்க வாடா தங்கம்.
ஏய் நான் யார்?
ஐயோ
ஒரு தூங்க உரியா மனுஷிய?
இன்னைக்கு ரெண்டு
என்னம்மா நீ தான் பெரிய ஆள் மயிர் மாதிரி இப்படி. ஏன் நாங்க அடிச்சா வராத செத்த மயிறு.
எங்க அடே அடே அடே.
ஹலோ போடுங்கண்ணே, மைக் ஆடல.
மாடு புடி மாடு
எங்க இந்த மாட்டுக்கிட்ட உங்க வித்தைய காமிங்க பாப்பா.
நல்லா இருப்பா. தொழில் இன்னையிலேருந்து சிறக்கணும். ஒரு குருநாதற்ற ஆசீர்வாதம் வாங்குற நல்லா.
ஏய் நீ தள்ளியா?
எது காலில் விழுந்தீங்க அப்புறம்?
ஏ எது காலில் விழுந்தேன்? அதவே கப்பலிங் கிடைக்காத நேரத்துல நீ ரெண்டு கப்பலிங் கொண்டு வந்து விடுறவாரு. ஐயோ ஏய் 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 ஏய்
ஏ நோ ஓரின சேர்க்கை நோ. இங்க வாங்க கிறுக்கு முட்டையலா.
இங்க வாங்க, ஏ இங்க வாங்க, கப்பலிங் கப்பலிங் மாட்ட முடியாது.
இப்பத்தே ஒருத்தர் உரம் போட்டு வளர்க்குறேன், ஒரு சார்ஜுக்கிட்ட அடிக்கிறாளுகளே.
ஏ இங்க வாங்கம்மா.
அண்ணா ஆட்டுக்குள்ள கேட்ட விட்டேன் பாடுறா. இவன் தாத்தா டிரைவர். Super super. மாடு நொறுக்குது. ஒரு அண்டா ஒரு அண்டா, ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. சூப்பர். மருதமணி ரெண்டு பேர்த்த என்னென்ன செய்யற, உனக்கு சம்பளம் மயிரே கிடையாதுடா.
ஏய்
தம்பி என்ன என்ன செக்குரிட்டி நினைச்சியா மாமா நினைச்சியா?
ஐயா ஐயா உனக்கு ஒரு அதான் அவன்கிட்ட போகாத,
அதான் அதான் என் குடும்பம் அழிஞ்சுவோம்யா. ஏன்னா அவன் முண்டை ஒண்டி கட்ட அவனை போட்டு அடி என்ன பண்ணு.
அவன்கிட்ட போகாதீங்க, அவன்கிட்ட போகாதீங்க.
ஏன் பொண்டாட்டி ஏற்கனவே குலகேச ஆக தெரியும்.
ஏய், இந்த நாத்தமடுத்த பையன் எத்தனை வருஷம் ஆச்சோ பொம்பளைய நோங்கி.
நன்றி, நான் இருக்கேன்ல.
ஆமா
அப்புறம் நான் அவள்கிட்ட போறேன்.
மைத்து
நீ
எடுத்தா எடுத்தா ஏய் இரு.
அவள்கிட்ட அவளுக்கு என்ன வேலை? நான் உனக்கு உன் ஆளா இல்ல அவ உன் ஆளா? என்ன
சண்டை ஓடாதீங்க மிஸ்டர் குச்சிக்காரி,
நான் உன் பொண்டாட்டியா?
சண்டை ஓடாதீங்க சண்டை ஓடாதீங்க.
அதான் அரை மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு வாங்கத்தா.
ரெண்டு பேரும் பெரிய நமிதா. இங்க பாரு.
அதான் சாந்தி சாந்தி அரை மணி நேரம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு வாங்கத்தா.
வர சொல்லியா அவளை இன்னைக்கு?
ஏ வர சொல்லு.
வர சொல்லியா?
தண்ணி தொட்டி தேடி வந்த கன்னி குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு சேத்துல வளர்ந்தது மாமி. ஆனா நான் முக்கிட்டு பாடும்போது முச்சந்தில வச்சு அடிச்சான் பாடுறா. அவன் தாண்டா கிளீனர், அவன் தாண்டா கிளீனர். ஏய்
நான் வர்றேன் உன்னைய தேடி உம்மால.
ஐயா ராதாகிருஷ்ணா, ஆனா இல்ல வகுறு பசிக்கிறவங்களுக்கு சோறு போடுறையா, அது பெருமை கிடையாதுயா.
பொறுமையா பொறுமையா.
வீடு இல்லாதவங்களுக்கு என்ன தம்பி, வீடு இல்லாத எத்தனையோ ஏழை எளியவருக்கு
ஏய் ஏய் அண்ணா எங்க?
அவங்க நோட்டீஸ் அடிக்கிறாங்களா? ஏன் தம்பி பசிண்டு வந்தவருக்கு ஐயா, பசிண்டு வந்தவருக்கு வகுறு நிறைய சோறு போடுறையா, அது பெருமை கிடையாதுயா. குடியிருக்க வீடு இல்லைன்றவங்களுக்கு வீடு கட்டி தர்றையா, அது பெருமை கிடையாதுயா. ஏய் பொத்துங்கப்பா கொஞ்ச நேரம்.
ஏடா அண்ணன் தம்பி
பெரிய ஐயா, செலவுக்கு காசு இல்லைன்னா காசு கொடுக்குறீங்க, பணம் பணமா அள்ளி தர்றீங்கய்யா, அதெல்லாம் பெருமை கிடையாதுயா. ஆனா எனக்கு கப்பலிங்க இல்லாதவனுக்கு ரெண்டு கப்பலையும் கொண்டு வந்து கொடுத்தியே
அண்ணே, அந்த பிள்ளை ரெண்டு ஒரு பாவாடையை கழட்டி விடனே.
ஐயா. வாங்க
என்ன கலர் சட்டின்னு பாக்குறேன்.
ஏய்
ஏ இந்த கருத்த முண்டைய பொலடா முண்டை ரப்படத்தை சக்காளி எங்கே ஏறிட்டு அடிக்கிறான்.
அந்த பக்கம் முடி.
அவன் குணம் தெரியாம இருக்க. நாளைக்கு ஏதாவது ஒரு சாப்புல பட்டி வாக்குற மாதிரி வரக்கூடாது. இந்த இவ வேற எலும்பு எலும்பு சூம்புரியா. ஏய் ரெண்டு ஒம்பளையில எவளாது ஒருத்தி சினையாக போறா. அவன் கருங்குளத்து முனின்னு தெரியலடி குச்சிக்காரி முட்டையலா. என் ஆற்ற வைரமே அறுபது அடி கம்பமே உன் கப்புளிங்க பண்ண போறான்.
சாந்தி, நீ என் மண்டபத்தை பிடிங்கிருக்க. நான்
ஏன்டா
போடா, ஏமா போடா.
ஏ
ஏய், இது பார்க்க வேண்டிய சீனு.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம்,
அடுத்துக்கு நான் தண்ட நக்கா தண்டக்கு நக்கா தண்ட நக்கா தண்டக்கு நக்கா தண்ட நக்கா.
யாரா அவளு?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். திண்டுக்கல்ல தாண்ட மாட்டேன்,
போடு, அடிய போடு, கப்பையில புடி, அடியில புடி.
எந்த ஊர?
திண்டுக்கல்ல தாண்ட மாட்டேன்.
முண்டை வந்தது கப்பலூர்ரா.
பரவாயில்லையே, கோவம் வந்தாலும் அடிச்சு விட்டையே ராதாகிருஷ்ணா.
அது கூட உங்க ஞாபகம் இல்ல.
ஏய், என் தம்பி அடிச்சு விட்டேன்ல, நீங்க ஆளுக்கு ஒரு அடி அடிச்சு விடுங்க
யோ ஏய் ஏய் எலும்ப எண்ணி புடுவேன் ஞாபகத்துல வச்சுக்க.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்டு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தண்ணி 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 தண்ணி.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
ஏ ஆண்டி நீங்களா செய்வீங்களா?
தம்பி. ஹலோ கலைமணி, இன்னைக்கு தாண்டா யோகா நம்மளுக்கு கட்டி ஏற போகுது.
சொல்லிக்க
நான் சாங் பாடவா?
ஐயா ஒரு சாங் பாடுங்களேன்.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான வர உள்ள இத்தா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான வாடி புல்லு. ஏய் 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 ஏய்
என்ன ப்ரோ என் வீட்டுல வந்து ப்ரோ என்ன ப்ரோ என் வீட்டுல வந்து கேப்ல சொல்லிட்டு போறீங்க?
ஏய், ரொம்ப அல்பாசப்படுற நீ.
இல்ல அவங்க கேப்பிள் வெளியே தெரியாம இருந்து அதை நம்ம கேப்பில் கையில விடுப்போம் மாட்டாங்க.
மதுரை போடு இந்தா மதுரை இந்தா.
நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நான் பெரியார் போய் டீயும் பண்ணு வாங்கிட்டு வரேன்.
இதுக்குதான் அக்காவும் தங்கச்சியும் போடணுங்கிறது.
இங்க வாங்க, வாங்க. நீங்க ஊற போடுங்க, உளுந்த நான் ஆட்டுறேன்.
பொடி நடையா போற வரேன், பொறுத்துறங்க நானும் வரேன்.